காலை மணி 6:30. அந்த இளங்காலை நேரத்தில் வள்ளி வேகநடை போட்டு கொண்டிருந்தாள். அன்று ஒரு வீட்டுக்கு புதிதாக வேலைக்கு ஒப்புக்கொண்டிருந்தாள். அவர்கள் அந்த பெரிய வீட்டுக்கு புதிதாக குடி வந்திருந்தார்கள். நேற்றுதான் வள்ளியிடம் பேசினார்கள் அந்த வீட்டு அம்மா. அதே தெருவில் 2 வீடு வேலை செய்வதால் ஒத்துக்கொண்டாள் வள்ளி. வீட்டிலிருந்து கிளம்பும்போது மகன் கண்ணன் காலை கட்டிக்கொண்டான். அவனுக்கு இன்று பிறந்த நாள். 2 நாளாக கேட்டுக்கொண்டிருக்கிறான். அவனுக்கு இனிப்பு பணியாரம் வேண்டுமாம் அவன் பிறந்த நாளைக்கு. அக்கா பிறந்த நாளுக்கு ஆத்தா சுட்டு கொடுத்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, என் பிறந்த நாளுக்கு நீ சுட்டு கொடு என்றான். பிள்ளைகள் இருவரும் வள்ளியின் அம்மா வீட்டில் கிராமத்தில் இருக்கிறார்கள். அங்கு அரசு பள்ளியில் படிக்கிறார்கள். விடுமுறை என்றால் இங்கு வருவார்கள். வள்ளியின் கணவனுக்கு நிரந்தர வேலை என்று எதுவும் இல்லை. கட்டிட வேலை, எலக்ட்ரிக்கல் வேலை, பிளம்பர் வேலை என்று எடுபிடியாக யார் கூப்பிட்டாலும் போவான். கொஞ்சம் அப்பாவி. வள்ளி எப்படியோ சமாளித்து கொண்டு போகிறாள். பெரிய வீட்டுக்கு வந்தாள். போர்ட்டிகோ பெருக்கி, வெளிவாசல் முழுவதும் பெருக்கி, நீர் தெளித்து கோலம் போட 20 நிமிடமானது. அடுத்து டீச்சர் அம்மா வீட்டுக்கு வந்தாள். அங்கு சமையல் வேலை. குழம்பு, ரசம், பொரியல், சப்பாத்தி எல்லாம் செய்து டேபிளில் அடுக்கிவிட்டு பாத்திரங்களை ஒழித்து பின்வாசலில் வைத்தாள். சமைக்கும்போதே குழந்தை கண்ணனின் ஞாபகம் வந்தது. வரும் அவசரத்தில் கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் டீ போட்டு கொடுத்துவிட்டு நேற்று வாங்கி வைத்த பண்ணை ஆளுக்கொன்று கொடுத்துவிட்டு வந்தாள். அவள் கணவன் வேலைக்கு கிளம்பி இருப்பான். தீபாவும் கண்ணனும் என்ன செய்கிறார்களோ தெரியவில்லை. நேற்று பணியாரத்திற்கு அரிசி ஊறப்போட மறந்துவிட்டாள். காலையில்தான் ஞாபகம் வந்தது. அரிசியை ஊற போட்டுவிட்டு வந்திருந்தாள். சீக்கிரம் வேலைகளை முடித்து கொண்டு வீடு போய் ஊறிய அரிசியையும் கொஞ்சம் தேங்காய் வெல்லமும் சேர்த்து ஆட்டி பணியாரம் சுட்டு கொண்டு கொடுக்க வேண்டும். அந்த நினைவோடு சமையலை முடித்துவிட்டு பாத்திரங்களையெல்லாம் துலக்கி கவிழ்த்துவிட்டு கிளம்பினாள். அடுத்த வீடு வக்கீல் வீடு. அவர்கள் வீட்டில் வீட்டை சுத்தம் செய்வது மட்டும்தான். அங்கு வேலை முடிந்தபோது நினைத்து கொண்டாள், இன்னும் அந்த பெரிய வீடு ஒன்றுதான், முடித்து விட்டால் போதும், 12, 12:30க்குள்ளே வீடு போயிடலாம். போய் தான் சோறு பொங்கணும். குழந்தைகள் பசியோடு இருப்பார்கள். காலையில் வரும்போது ஆயா கடையில் ஆளுக்கு 2 இட்லி வாங்கி சாப்பிடச் சொல்லி பெண்ணிடம் காசு கொடுத்து விட்டு வந்திருந்தாள். வாங்கி தின்றார்களோ இல்லையோ, 10 மணிக்கு மேல் போனால் ஆயா கடையில் இட்லி தீர்ந்துவிடும்.
பிள்ளைகளை பற்றியே யோசித்து கொண்டு பெரிய வீடு வந்தாள். உள்ளே நுழையும் போதே அவளுக்கு பகீர் என்றது. வீட்டில் நிறைய பேர் இருந்தார்கள். வீட்டு அம்மா சாந்தாமணி வாசலிலேயே நின்றிருந்தாள். வள்ளியை பார்த்ததும், வந்துட்டையா வள்ளி, இன்னும் காணோமே என்று கவலைப்பட்டேன் என்றாள். வீட்டில் ஏதும் விசேஷமாம்மா? ஆமாம் வள்ளி, என் பேரனுக்கு பிறந்த நாள். விருந்தாளிங்க நிறைய பேர் வராங்க. நிறைய வேலை கிடக்கு, போய் மடமடன்னு வீட்டை சுத்தம் பண்ணு உத்தரவு போட்டுவிட்டு உள்ளே போனாள் அந்த அம்மா. சரிங்கம்மா என்று சொல்லியபடியே வீட்டில் சென்று பெருக்கத் தொடங்கினாள். வந்திருந்தவர்கள் வீட்டில் அங்கங்கே கூடி உட்கார்ந்து அரட்டை அடித்து கொண்டிருந்தார்கள். அவர்களை கொஞ்சம் நகரச் சொல்லி பொருட்களை நகர்த்தி வைத்து துடைத்து முடிப்பதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது வள்ளிக்கு. பாத்திரம் துலக்க பின்கட்டுக்கு போனவளை சாந்தாமணி அழைத்தாள். ஒரு டம்ளர் காப்பியை வள்ளி கையில் கொடுத்துவிட்டு, இன்னும் சமையலே ஆரம்பிக்கலை, எனக்கு கொஞ்சம் கூடமாட ஒத்தாசை செஞ்சுட்டு அப்புறமா போய் பாத்திரம் விளக்கு என்றாள். மறுத்து பேச முடியாமல் சமையல் கட்டில் உதவிக்கு வந்தாள். சாந்தாமணியும் இன்னும் 2 பெண்களும் சேர்ந்து சமையலில் ஈடுபட்டிருந்தனர். பேசிக்கொண்டும் சிரித்துக்கொண்டும் பெரிய பெரிய பாத்திரங்களில் விதவிதமான உணவு வகைகள் தயார் செய்து கொண்டிருந்தனர். காஃபி, ஜூஸ் என்று வள்ளியிடம் அவ்வப்போது கொடுத்து அனுப்பி கொண்டிருந்தார்கள். அங்கே வீட்டுக்குள் அவர்களின் 5 வயது பேரன் கொடுத்த உணவை வேண்டாம் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருந்தான். அவனை அவன் தாயும் மற்றவர்களும் கொஞ்சியபடி அவனுக்கு ஊட்டிவிட்டு கொண்டிருந்தார்கள். வள்ளி கண்ணனை நினைத்து கொண்டாள். ஏக்கத்துடன் அம்மா எப்போ வருவாள் என்று வாசலை பார்த்து கொண்டிருப்பானே குழந்தை. கண்களில் நீர் திரையிட்டது வள்ளிக்கு. சமையல் முடிய 1 மணி ஆனது. அவசரம் அவசரமாக பின்பக்கம் போய் பாத்திரம் விளக்க உட்கார்ந்தாள். பாத்திரங்கள் மலைபோல் குவிந்திருந்தது. மனதுக்குள் ஆயாசமாக இருந்தாலும் கைகள் பரபரவென்று செயல்பட்டது. ஒரு வழியாக எல்லாவற்றையும் விளக்கி கழுவி சிறிய பாத்திரங்களை கூடையில் போட்டுவிட்டு பெரிய பாத்திரங்களை கவிழ்த்துவிட்டு நிமிர்ந்தாள். உடலும் மனமும் சோர்ந்து போயிருந்தது. அங்கு வந்த ஒரு பெண்ணிடம் மணி என்ன என்று கேட்டாள் வள்ளி. 2 என்று சொல்லிவிட்டு ஓடிப்போனது அந்த பெண். வீட்டுக்கு போகலாம்னு கேட்டை திறந்து கொண்டு வெளியே வந்தவளை, பெரியம்மா உங்களை கூப்பிடுறாங்க என்று அந்த பெண் கூப்பிட்டாள். வள்ளிக்கு கோபமாக வந்தது. இன்னும் என்ன வேலை பாக்கி இருக்கோ என்று மனதில் வைத்தபடி உள்ளே போனாள். வள்ளியை பார்த்ததும் சாந்தாமணி, போகும்போது சொல்லி கொண்டு போக மாட்டாயா? உனக்காக பலகாரம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், இந்த கூடையை பிடி, டப்பா எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுக்கோ என்றபடி வள்ளியின் கையில் கூடையை கொடுத்தாள் அந்த அம்மா. இனிப்புகள், கேக், பிரியாணி எல்லாம் பிளாஸ்டிக் டப்பாக்களில் போட்டு வைக்கப்பட்டிருந்தது. வள்ளி எல்லாவற்றையும் அடுக்கிக் கொண்டு கிளம்பினாள். மனம் லேசானது போலிருந்தது.
வெயிலின் உக்கிரம் கூட உரைக்கவில்லை. போனதும் பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் ஊட்டிவிட வேண்டும். கண்ணனும் தீபாவும் இந்த இனிப்புகளையெல்லாம் சாப்பிட்டிருக்க மாட்டார்கள். குழந்தைகள் இருவரும் தான் கொண்டு வந்ததையெல்லாம் ருசித்து சாப்பிடுவதை கற்பனை செய்தபடி எட்டி நடைபோட்டு வீட்டை அடைந்தாள் வள்ளி. டிவி பார்த்து கொண்டிருந்த தீபாவும் கண்ணனும் அம்மா என்று ஓடி வந்து காலை கட்டி கொண்டார்கள். இட்லி சாப்பிட்டீங்களா கண்ணு என்று கேட்டாள். காத்தால சாப்பிட்டோம், இப்போ பசிக்குது, ஏம்மா இவ்வளோ லேட்டு என்றாள் 10 வயது தீபா குற்றம் சாட்டும் குரலில். லேட்டாயிடுச்சுடா கண்ணு, தோ இப்போவே உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன், கையை கழுவிட்டு வந்து உட்காருங்கடா கண்ணுகளா என்று கொஞ்சலாக சொல்லியபடி தான் கொண்டு வந்த உணவு டப்பாக்களை பிரித்தாள். குழந்தைகள் இருவரும் ஆவலுடன் வந்து உட்கார்ந்தார்கள். இது கேரட் அல்வா, இது முந்திரி கேக்கு, இது பிரியாணி சொல்லியபடி பிள்ளைகளின் தட்டில் பரிமாறினாள். சாப்பிட ஆரம்பித்தாள் பெண். பையன் தட்டையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். ஏண்டா கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கிற, சாப்பிடு. கண்ணன் நிமிர்ந்தான். ஏம்மா இனிப்பு பணியாரம் பண்ணலையா? கண்களில் நிறைய ஏக்கத்துடன் அம்மாவை பார்த்து கேட்டான். வள்ளி விக்கித்து போய் மகனையே பார்த்தாள். பின் எழுந்து அவனை அணைத்து கொண்டு, பணியாரந்தானே, தோ இப்போவே செஞ்சு தரேன்டா ராசா என்று சொல்லிவிட்டு ஊறிய அரிசியை எடுத்துக்கொண்டு ஆட்டுரலின் முன் போய் அமர்ந்தாள். கதை முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.